Hello friends, welcome to our channel. இன்றைக்கு நம்ம யோசேப்பின் வாழ்க்கை பார்ட் த்ரீ வீடியோ பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ரெஃபரன்ஸாக எடுத்துக்கொண்ட சாப்டர்ஸ் ஆதியாகமம் நாற்பது. இதுக்கு முன்னாடி யோசேப்பு சிறைச்சாலையில் வைக்கப்பட்டது வரைக்கும் பார்த்தோம். அதுக்கப்புறம் யோசேப்பின் வாழ்க்கையில் என்ன நடக்குதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யோசேப்பு சிறைச்சாலையில் வைக்கப்பட்டதுக்கப்புறம் கர்த்தர் யோசேப்போடு இருந்து அவன் மேலே கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு கிடைக்கும்படி செய்கிறாரு. சிறைச்சாலை தலைவன் சிறையில் உள்ள எல்லோரையும் யோசேப்பு கையில் ஒப்பு கொடுக்குறான். கர்த்தர் யோசேப்போடு இருந்தபடியினாலேயும் யோசேப்பு செய்வது எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினபடியினாலேயும் அவன் வசமாயிருந்த யாதொன்றையும் குறித்து சிறைச்சாலை தலைவன் அவன்கிட்ட விசாரிக்கலை. அதுக்கு பிறகு பானபாத்திரக்காரன், அதாவது விருந்தின் பொழுது ராஜாவுக்கு மதுபானம் ஊற்றி கொடுப்பாங்க இல்லையா, அதோட தலைவனும் சுயம்பாகி அப்பம் செய்வாங்க இல்லையா, அதோட தலைவனும், இந்த ரெண்டு பேரும் ராஜாவுக்கு விரோதமாக குற்றம் செய்ததுனால யோசேப்பு இருந்த சிறைச்சாலையில் வைக்கப்படுறாங்க. சிறைச்சாலை தலைவன் அவங்க ரெண்டு பேரையும் யோசேப்பு கைவசமாக ஒப்பு கொடுக்குறான். யோசேப்பு அவங்க ரெண்டு பேரையும் விசாரிச்சு வரான். அவங்க அநேக நாள் காவலில் இருக்காங்க. காவலில் வைக்கப்பட்டிருந்த பானபாத்திரக்காரன் மற்றும் சுயம்பாகி அந்த ரெண்டு பேருக்கும் சிறைச்சாலையில் இருக்கும்போது ஒரே ராத்திரியில் வெவ்வேறு பொருள் கொண்ட ஒரு கனவு அவங்க ரெண்டு பேருக்கும் வருது. அவங்க ரெண்டு பேரும் அந்த கனவை நினச்சி கலங்கி இருக்காங்க. அப்போ யோசேப்பு அவங்கள விசாரிக்க போகும்போது அவங்க முகம் துக்கமாக இருக்கிறத பார்த்துட்டு, உங்கள் முகம் ஏன் துக்கமாக இருக்குன்னு கேட்குறான். அதுக்கு அவங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு சொப்பனம் கண்டோம், அதனுடைய அர்த்தத்தை சொல்கிறதுக்கு ஒருவனும் இங்கே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு யோசேப்பு, சொப்பனத்துக்குரிய அர்த்தத்தை சொல்லுதல் தேவனுக்குரியதல்லவா அப்படின்னு சொல்லிட்டு சொப்பனத்தை என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்கிறான். அப்போது பானபாத்திரக்காரன் யோசேப்புக்கிட்ட, நான் சொப்பனத்தில் ஒரு திராட்சை செடி எனக்கு முன்பாக இருக்க கண்டேன். அந்த திராட்சை செடியிலே மூன்று கொடிகள் இருந்தது. அது துளிர்க்கிறதாய் இருந்தது. அதன் பூக்கள் மலர்ந்திருந்தது. அதன் குலைகள் பழுத்த பழங்களாய் இருந்தது. பார்வோனுடைய பாத்திரம் என் கையில் இருந்தது. நான் அந்த பழங்களை பறித்து அவைகளை பார்வோனுடைய பாத்திரத்தில் பிழிந்து அந்த பாத்திரத்தை பார்வோனுடைய கையிலே கொடுத்தேன் அப்படின்னு அவனுடைய சொப்பனத்தை சொல்கிறான். அதற்கு யோசேப்பு, அந்த மூன்று கொடிகளும் மூன்று நாளாம். மூன்று நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். நீ பார்வோனுக்கு முன்பு செய்து வந்த வழக்கத்தின்படியே பானம் கொடுத்து பார்வோனின் பாத்திரத்தை அவர் கையிலே கொடுப்ப. இதுதான் அந்த கனவுக்குரிய அர்த்தம் அப்படின்னு சொல்கிறான். அந்த கனவுக்குரிய அர்த்தத்தை சொன்னதுக்கு பிறகு யோசேப்பு, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என் மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்கு அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல், நான் எபிரேய தேசத்திலிருந்து களவாய் கொண்டு வரப்பட்டேன். என்னை இந்த காவல் கிடங்குல வைக்கும்படிக்கு நான் எந்த ஒரு தவறும் செய்யலை அப்படின்னு சொல்கிறான்.
பானபாத்திரக்காரன் கனவுக்குரிய அர்த்தம் நன்மையாக இருக்கிறத பார்த்த சுயம்பாகிகளின் தலைவன் அவனுடைய கனவை யோசேப்புக்கிட்ட சொல்கிறான். நானும் என் சொப்பனத்தில் மூன்று வெள்ளை கூடைகள் என் தலையின் மேல் இருக்க கண்டேன். மேற்கூடையிலே பார்வோனுக்காக சமைக்கப்பட்ட சகலவித பலகாரங்களிலும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. என் தலையின் மேல் கூடையில் இருந்தவைகளை பறவைகள் வந்து பட்சித்தது அப்படின்னு அவனுடைய கனவை சொல்கிறான். அதற்கு யோசேப்பு, அந்த மூன்று கூடைகளும் மூன்று நாளாம். இன்னும் மூன்று நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மரத்திலே தூக்கி போடுவார். அப்பொழுது பறவைகள் உன் மாம்சத்தை தின்னும். இதுதான் அந்த கனவுக்குரிய அர்த்தம் அப்படின்னு சொல்கிறான். மூன்றாம் நாள் பார்வோனுடைய ஜென்ம நாளாக இருந்தது. அவன் தன் ஊழியக்காரர் எல்லோருக்கும் விருந்து பண்ணி பான பாத்திரக்காரனுடைய தலைவன் மற்றும் சுயம்பாகிகளுடைய தலைவன் அவங்க ரெண்டு பேரையும் தன்கிட்ட வேலை பார்க்குறவங்க எல்லோருக்கும் முன்னில நிறுத்தி பானபாத்திரக்காரனுடைய தலைவனை பானம் குடிக்கிற தன்னுடைய பழைய வேலைக்கே மறுபடியும் வைத்தான். அவன் பார்வோனுடைய கையில் பானம் குடிக்கிற பாத்திரத்தை கொடுத்தான். ஆனால் சுயம்பாகிகளின் தலைவனையோ மரத்தில் தூக்கி போட்டான். யோசேப்பு அவங்க கனவுக்குரிய அர்த்தத்தை எப்படி சொன்னானோ அப்படியே அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்தது. பானபாத்திரக்காரனுடைய தலைவன் தன்னுடைய பழைய நிலைமைக்கு போனதுக்கப்புறம் அவன் யோசேப்பை நினைக்காம அவனை மறந்துட்டான். யோசேப்பு சிறைச்சாலையில் வைக்கப்பட்டதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்ததுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இதுக்கப்புறம் யோசேப்பின் வாழ்க்கையில் என்ன நடக்குதுங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். God bless you all.